இந்த வீடியோவில் என்னோட பயணிக்க வந்திருக்கும் அனைத்து உறவுகளுக்குமே என் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கு விடிய நித்திரையால் எழும்பேக்கிய சூரிய பகவானுக்கு ஒரு கும்பிட போட்டாச்சு. இன்றைக்கு அவரால் நிறைய காரியம் ஆகணும் எனக்கு. அப்பு ராசா, இன்றைக்கு வேணுமென்று உண்ட வேலையை காட்டிடாது என்று முதலாவது வெள்ளாவிதான் வைக்க போகிறேன். ஒரு 10-15 வருஷத்துக்கு முதல் அம்மா என்ன செய்வாண்டா, இந்த படுக்கை சீலியல், தலானி உரியல், அதுவும் குடும்பத்தில் 5 பேருண்டா ஆளுக்கு ஒரு பெட்ஷீட்டுண்டா 5 பெட்ஷீட் வந்துடும். அது எல்லாத்தையும் பெரிய ஒரு கிடாரத்தில் போட்டு ஊத்தச்சூடாவையும் போட்டு நல்லா கொதிக்க பண்ணி துவைச்சு காய விடுவா. அப்போ நாங்கள் சின்ன பிள்ளைகள் ஏன் இப்படி செய்கிறீங்களன்னு கேட்டால், இந்த மனுஷருக்கு தலையில் பேன் இருக்கிற போல் இந்த உடுப்பு வழியே சீலை பேன் ஒன்று ஒன்று இருக்கும். அது வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில் உடுப்பு துவைக்காட்டி ஆக்களுக்கு மேலே ஊறி திரியும்னு சொல்லுவா. அது வராமல் இருக்கவும் இந்த கிருமி எல்லாம் சாகவும் தான் செய்கிறேன்னு சொல்லுவா. இப்போ யார் இந்த வெள்ளாவி எல்லாம் வைக்கணும்? இப்போ சுடுதண்ணியில் போட்டு கொதிக்க வைக்காட்டியும் எல்லாற்ற உடுப்பு அது இதண்டு மாங்கு மாங்குண்டு ஒரே நேரத்தில் துவைக்கிறத ஒரு கடுப்பில் இன்றைக்கு வெள்ளாவி வச்சதுன்னு சொல்கிற வழக்கம் யாழ்ப்பாணத்தில் இருக்குது. அது என்னவோ வெள்ளாவி வைக்கிற நாளில் தான் இந்த சூரியனும் காணாமல் போயிடுவார். சரி, அவருக்கு என்ன சோழி சுரட்டோ. வெள்ளாவி வச்சு முடிய சரியாக 6 மணி ஆயிட்டுது. எங்களோட காணிக்கு ஒழுங்கையில் தான் நிறைய வெயில் வரும். இதில் முந்தி கொடியும் இருக்கும். உண்மையிலேயே வெளி உடுப்பை விட இந்த ஆபாச உடுப்புகள்லாம் நல்லா வெயில் பட காய விடணும். நிறைய பேர் பெரிய உடுப்புகளுக்கு கீழே மறைச்சு காய விடுவினம். எல்லாரும் போடுறது தானே, இதில் என்ன வெக்கமண்டா அப்படியே காய விட்டுருவேன். இந்த போஸ்ட்காரன் கரண்ட் பில்காரன் வரைக்கும் ஐயையோ பார்த்துட்டு வேண்டு வார மன உளைச்சல் இருக்கே அப்பாடா. அதாலையும் வாகனம் வந்து போக உடுப்பு காயறது இடைஞ்சலாக இருக்கிறதாலையும் கொடியையும் கலட்டியாச்சு. கொஞ்ச நாள் குசினிக்க போகவும் இல்லை, வீடியோ போடவும் இல்லை. குசினிக்க கொளுத்துற விளக்க பார்த்தா காணவே இல்லை. எலி தூக்கி கொண்டு போயிட்டுதோ என்னவோ தெரியாது. இந்த விளக்கு அம்மா தாஜ்மஹால் பார்க்க போகேக்க அங்கே வந்து வாங்கி தந்தவா. அங்கேருந்து கஷ்டப்பட்டு உடையாமல் கொண்டு வந்தவா. இது கண்ணாடி விளக்கு. கொஞ்ச நாள் இஞ்சி தண்ணியும் குடிக்கல. சரி, 2 பேரும் வீட்டை நிற்கிற உடம்பு வேற நல்லா வச்சுட்டுது. கண்ட நேரத்தில் கண்டதெல்லாம் சாப்பிட்டு இன்றைக்கு குடிப்போம்னு யோசிக்க கடைசியாக எப்போ இஞ்சி வாங்கி இஞ்சி தண்ணி குடித்தோமோ அந்த இஞ்சி இந்த மழை புயல் வெயில் ஒன்றுக்கும் பழுதாகாமல் இந்த எண்ணெய் எடுத்து குடிக்கின்ற மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது. நல்ல சந்தோஷம் எனக்கு. ஒரு சாமான் வந்து நாங்கள் வாங்கி ஐயோ அழுகிட்டுதே புழு வந்துட்டுதேன்ற அதை குப்பைக்க போடேக்க வார மன உறுத்தல் இருக்கே, ஐயோ இந்த கஷ்டப்பட்டு மனுஷன் சம்பாதிக்கிற காசை இப்படி நாசமாக்குறமே என்ற ஒரு எண்ணம் குட்டியாக ஆண்டாலும் உள்ளுக்கு வந்து போகும். அதால் எனக்கு நல்ல சந்தோஷம். சின்ன மண் கப்புக்குள்ளே உறைஞ்சின இஞ்சி துண்டு ரெண்டையும் போட்டுட்டு நல்ல சுடுதண்ணி ஊற்றி மூடி வச்சுட்டு இவருக்கு முதலே எடுத்து கொடுத்துட்டேன். நான் கொஞ்சம் ஆறுதலாக தான் குடித்தேன். இரவு நித்திர கொள்ளைக்கே பிளானை பண்ணிட்டேன். விடிய எழும்பி புட்டு மவிச்சு தூதுவேலை சம்பளம் தான் அரைக்கிறேன்ட்டு. அதை என்னவோ விடிய எழும்பி எல்லா வேலையும் முடிச்சுட்டு குசுனிக்க வர எனக்கு என்னவோ இந்த புட்டை விற்க பிடிக்கல. புட்டோ இடியப்பமோன்னு கேட்டால் புட்டு தான் எனக்கு விருப்பம். ஆனால் புட்டோ இடியப்பமோ அவிக்கிறது சுகமண்டா இடியப்பம் தான் சொல்லுவேன். அதால் திடீரெண்டு இடியப்ப பிளானை மாற்றியாச்சு. கடையில் வாங்குகிற அரிசி மாவுண்டும் சரியில்லையேண்டு இந்த முறை நான் தான் அரிசி மா திரிக்கணும்னு சொல்லி நிறைய கடையாக எனக்கு தெரிஞ்ச ஒரு 3 கிழமையாக மாறி மாறி நானும் இவரும் ஒவ்வொரு மில்லாக திரிஞ்சிருப்போம். அது எங்களுக்கு கிடைக்கிற அந்த மிச்ச சொச்ச நேரத்தில் மில்லுக்கு போனால் ஒன்று மில் பூட்டிரும், இல்லாட்டி அந்தண்டு திறக்காத நாளாக இருக்கும். இப்படி ஒரு 3 கிழமை இழுபட்டு போயிட்டுது. சரியென்று ஒரே ஒரு நாள் அந்த மில் திறந்திருந்தது. அவர்கிட்டயும் சொல்லிட்டேன், நாங்கள் வார நேரம் எல்லாம் நீங்கள் பூட்டி இருக்கிறீங்களண்ட, எத்தனை மணிக்கு நீங்கள் வார நீங்கள் இத்தனை மணிக்குள்ளே நாங்கள் பூட்டிடுவோம்னு சொல்லிட்டார். அப்படியே ஒன்று கேட்டுட்டு அரிசியை வாங்கி வந்தாச்சு, அரிசி திரிப்போம்னு சொல்லி, அதாவது அரிசியை நிலைய விட்டு மாத்திரிப்போம்னு வாங்கி வந்துட்டேன். வாங்கி வந்து எனக்கு நல்ல சந்தோஷம். ஒவ்வொரு முறையும் மில்லில் வாங்குறது கொஞ்ச நாள் அரிசி மாவு ஒன்று டவுட்டே வந்துட்டுது. அதாவது அரிசி மாவு வந்து அந்த ஒரு சிவப்பு ரோஸ் கலரில் இல்லாமல் நல்ல வெள்ளையாக கோதுமை மா மாதிரி இருந்தது. கோதுமை மாவே தோற்று போயிடும் அந்த கலரில் இருந்துச்சுது. 40 நேரம் அம்மாவுக்கு கால் பண்ணி எவ்வளவு அரிசி நிலைய விடுறது, எவ்வளவு நேரம் ஊற விடணும், எப்படி எல்லாம் செய்கிறேன்றது அம்மாவும் விளக்கமாக சொன்னா, முதல் அரிசியில் கல் இருக்கோ தெரியாது, கல்லை பார்த்து எடு அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாமே சொல்லி சொல்லி தந்தா. அப்போ நான் ஒரு 5 கிலோ ஊற விட நிலைய விட இருக்கேக்க அம்மா சொன்னால் 5 கிலோவை நீ இதண்டாத, ஒரே நேரத்தில் உனக்கு வறுக்க கஷ்டம், முதல் ஒரு 3 கிலோவை நிலைய விடண்டு. அந்த மனுஷி சொன்ன புண்ணியத்தின் காரணமாக ஒரு 3 கிலோவை நிலைய விட்டுட்டு அந்த கடைசி ஒரு மணத்தியாலம் தான் அது நிலைஞ்சு முடிகிறதுக்கு இருக்குது. மில்லுக்கு கொண்டு போகணுமென்ற நேரத்தில் கடைசி தருவாயில் இவர் வந்து சொல்கிறார், கடையில் வந்து யாரோ ஒரு ஆள் அவசரமாக லீவ் எடுத்துட்டு நீங்கள்லாம் கடைக்கு போகணுமெண்டு. ஒன்றுமே செய்யலாது. அரிசி வந்து நனைஞ்சு ஈரமாக கிடக்க அப்படியே வச்சு அடுத்த நாள் பழுதாகவும் போயிடும். நனையாமல் மில்லில் கொண்டே திரிச்சு அது மாவாவுமே வராது. என்ன செய்கிறேன்னு தெரியாமல் அம்மாட்ட கொண்டே கொடுத்து அம்மா தான் ஒரு மணித்தியாலம் அதை நிலைய விட்டு மில்லிலேயே கொடுத்து 3 கிலோ மாவை வந்து வறுத்து தர மாட்டோம்னு சொல்லிட்டுவாம். நான் தான் உங்கள்கிட்ட ரெகுலராக வாரினானேன்னு சொல்லி ஏதோ கதைச்சி பேசி வறுத்தும் கொண்டுட்டா. இந்த அரிசி மாவுக்கு இவ்வளவு பெரிய கதை இருக்குது. எங்களோட வீடு போக வீட்டை சுற்றி இருக்கிற காணி சின்னன். இதுக்குள்ள இந்த மூலிகைகள் தாவரங்கள் வளர்க்குறதுக்கு எங்களுக்கு விருப்பம். ஆனால் அது வளர்க்கவே இயலாது, வளரவும் மாட்டுது, வெயிலும் படாது, கீழே கல் தர மெட்டது வந்து தப்பி பிழைச்சி ஒன்று ரெண்டு வளர்ந்து நின்றா காணும். எங்கேயாவது இந்த மோப்பம் பிடிச்சி பக்கத்து வீட்டு கோழிகள் வருமோ தெரியாது, எல்லாத்தையும் கொத்தி நாசமாக்கிட்டு போயிடும். அப்படி எங்களோட வீட்டை நல்லா வளர்ந்து வந்த ஒரு பொருள்ண்டா தூதுவளை தான். அப்படி நல்ல கொடியாக படர்ந்து பெரிய பந்தல் மாதிரி ஆகி போய் நின்றது. கிழமையில 2 நேரம் தூதுவளை ஜம்பல் அரைச்சி சாப்பிடுவோம், இந்த கசாயத்துக்கு போட்டு குடிப்போம். இப்படியே சளி தொல்லை இல்லாமல் இருந்து நாங்கள் கொஞ்ச நாளில் அது நல்லா வளர்ந்து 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 அதுண்ட வேர் போக இடம் இல்லாமல் அது வச்சிருந்த சாடி வெடித்து கடைசியாக வந்து இதுக்கு மிஞ்சி இது இப்படியே இருந்தால் பற்றுமண்டு நாங்களே அதை கிளப்பி ஒரு கிடங்கு கிண்டி நட்டோம். அது தானாக பட்டால் கூட பரவாயில்லை, நாங்கள் செஞ்ச வேலையால் அது வேலைக்கே பட்டு போயிட்டுது. இதே ஏன் இந்த கதை இப்போ சொல்கிறேன்னு சொன்னால், இத்தனை வருஷத்துக்கு பிறகு இப்போ தான் ஒரு தூதுவளை கொடியை தப்பி பிழைச்சி வளர்த்து வச்சுக்கணும். இதை வளர்க்குறதுக்குள்ளே எனக்கு என்ன தோணுச்சுதுண்டா, புள்ள குட்டியை கூட பெற்று வளர்த்துடலாம், இந்த தூதுவளையை மட்டும் வளர்க்குறது கஷ்டம். என்னதான் விதை போட்டாலும் இது வளரவே வளராது, தண்டை இஷ்டத்துக்கு தான் செய்கிற மாதிரி தான் தண்டை திசையில் போகும். நான் எவ்வளவோ விதை போட்டு பார்த்து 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 வளரவே இல்லை. அப்படி வளர்ந்தாலும் அதை ஒரு நல்ல இடத்துல நடுவோம்னு பார்க்க பட்டு போயிடும். இந்த தூதுவளை ரோட்டு வழியை, பத்த வழியை, தோட்டம் வழியே இருக்கும். கீரையாச்சும் பரவாயில்லை, கடையில் கொண்டு காசுக்கு விற்பினோம். ஆனால் அந்த தூதுவளையை யாரும் காசுக்கும் விற்க மாட்டினோம். ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒன்று, அவ்வளவு சத்தானது. நாங்கள் நார்மலாகவே ஒரு சம்பல் அரைச்சி சாப்பிடுவோம், அது எவ்வளவு நல்லா இருக்குமென்று எங்களுக்கு தோணுமோ அதே அளவுக்கு இதுவும் நிகராகவே இருக்கும்.
சின்னதான ஒரு வேலை, தூதுவளை இலையை பிடுங்கி நல்லா அதை கழுவிட்டு பின்னுக்கு முள் இருக்கும், நல்லெண்ணெயில் போட்டு மெல்லிய சூட்டில் வதக்கி எடுத்துட்டு அதோடையே பச்சை மிளகாய் வெங்காயம் போட்டு வதக்கிட்டு கருவேப்பிலையும் போட்டு வதக்கிட்டு உப்பும் தேங்காய் பூவும் போட்டு கிரைண்டர் கப்புலேயோ அம்மியிலையோ அரைச்செடுத்து தேசி புளி விட்டு சாப்பிட்டா சரி, அவ்வளவு சுவையாக இருக்கும். நான் பாட்டுக்கு வாரேன், வீடியோ போடுறேன் போகிறேன். வீடியோ போடாத காரணத்தை சொல்லுறேல. ஒன்று வீட்டுக்கு பின் காணிக்க 3 மாடியில் வீடு கட்டப்படுது. ஒரு 20-25 வேலைக்காரர். வீடு உயர உயர எங்கட வீட்டை என்ன செஞ்சாலுமே தெரியும். கிணத்தடியில் நின்றாலோ டொய்லெட்டுக்கு போய் வந்தாலோ எல்லாமே தெரியும். இதை விட மாடியில் இருந்து எட்டி பார்க்க டொய்லெட்டுக்கு ஒரு ஆள் இருந்தால் கூட மேலே நிற்கிறவைக்கு தெரியும் இது நடந்தும் இருக்குது. கிட்டத்தட்ட எங்கட வீட்டை எங்களுக்கு குளிக்கவோ அதால் இதால் நடமாடவோ டொய்லெட் போய் வரவோ வழி இல்லை. எங்கட கிணத்தடி திறந்த கிணத்தடின்ட்டு வீடியோ பார்க்குறவே நிறைய பேருக்கு தெரியும். ஏலாத நேரத்தில் ஒரு அவசரத்துக்கு டொய்லெட் கூட போய் வர இல்லாத நிலைமை. அம்மா வீட்டை தான் அடிக்கடி போய் நிற்க வேண்டியதாக இருந்தது. மற்றது எங்கட 5 பிரான்ச் பால் கடையில் மாறி மாறி யாராவது லீவ் எடுப்பினோம், அதையும் பார்க்கணும். இதால் தான் வீடியோ போட இல்லாமல் போயிட்டுது. பாத்ரூம் வந்தது மாவுளை பதிச்சு சிங்க பூட்டி ஆடம்பரம் வந்து நினைச்சிட்டு இருந்ததால் அதை கட்டணும் வந்து நினைக்கிறதும் இல்லை, கட்டுறதுக்கு இடமும் இல்லை. ஆனால் கடந்த கொஞ்ச நாளில் தான் பாத்ரூம் எவ்வளவு அத்தியாவசியம்ன்றதை யோசித்தேன். இடத்தை முடிவு பண்ணிட்டு பாத்ரூம் கட்டி கண்டிப்பாக திறப்பு விழாவை வீடியோவில் போடுறேன். இப்போ ஒரு 2-3 கிழமையாகவே ஒரு அடிமட்ட மன உளைச்சலுக்கு போயிட்டேன். வீட்டை சமைக்க மாட்டோமோ வீட்டை சாப்பிட மாட்டோமோண்டு எண்ணாத நாளே இல்லை. இன்னொரு ஆக்கள் வீட்டை சமைச்சு தரது ஐ ஜாலி, எங்கட வீட்டை சமைக்க தேவையில்லை, அடுப்புக்கு முன்னால் நிற்க தேவையில்லை, சட்டிவானை கழுவ தேவையில்லை, ஈஸியாக சாப்பிட்டு போயிடலாம்ன்ட்டு எல்லாருக்குமே தோணக்கூடிய ஒன்று தான். ஆனால் ஒரு நாள் 2 நாள் ஒரு ஆளுண்ட வீட்டு சாப்பாடு சாப்பிடலாம். அதே சாப்பாட்டை 3-4 நாளுக்கு மேலே சாப்பிடக்க நீங்கள் வந்து எண்ணெய் விடாதீங்கோ, நீங்கள் வந்து அப்படி செய்யாதீங்கோ இப்படி செய்யாதீங்கோன்னு எங்கட சாப்பாட்டு முறையை இன்னொரு ஆளுல திணிக்க இயலாது. எனக்கு தெரிஞ்சு கல்யாணத்துக்கு பிறகு குத்த அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக கை விட்டுட்டு இந்த கை குத்தல் அரிசி, தீட்டல் பச்சை அரிசி, குதிரைவாளி அரிசி என்று இந்த அரிசிக்கே மாறிட்டேன். இப்படி நிறைய காலமாக இதே அரிசியெல்லாம் சாப்பிட்டு பழகிட்டு அம்மா வீட்டையோ மாமி வீட்டையோ போய் இந்த குத்தரிசியை சாப்பிடக்க அதை என்னவோ செமிக்க இல்லாமல் வயிற்றுக்குள்ளேயே கிடந்து வயிற்று ஏதோ பேரமாக தூக்கி கொண்டு திரியிற போல இருக்குது. எத்தனையோ நாள் நான் இவருக்கு சொல்லியிருக்கிறேன், என்ன சாப்பிட சொல்லி தயவு செய்து ஆக்கினப்படுத்தாதீங்க, எனக்கு வயிறு ஏலாமல் இருக்குது, வயிறு நோகுது, சாப்பாடு செமிக்குது இல்லை, இப்போ நாங்கள் வீட்டை சமைக்க போகிறோம், எப்படியாவது ஒரு வேலைக்காரர் ஆளை பிடிக்குங்கோன்னு சொல்லி திருப்பி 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 ஒரே ஆக்கினை கொடுத்துருப்பேன். ஒரு மாதிரி முந்தின நாள் தான் ஒரு புண்ணியவாதி ஒன்று கடைக்கு கிடைச்சி வந்து சேர்ந்துவா. அவாவோட கதைச்சு பேசி மெட்ட அலுவலையும் முடிச்சுட்டு நேற்று இவ்வளோ காலமும் மன உளைச்சலில் ஓடுபட்டு திரிஞ்சபடியாக நேற்று ஒரு நாள் எனக்கு ரெஸ்ட் நேற்று முழுக்க வீட்டை நித்திரை கொண்டதும் அந்த வேலையும் இந்த வேலையுமா பார்த்துட்டு இண்டையில இருந்து தான் இந்த வீட்டை சமையல் வேலையை துவங்கினது. குதிரவாளி அரிசி விலை கூட என்றாலுமே அடிக்கடி சமைச்சு சாப்பிட போகிறதில்ல. ஒரு அரை கிலோ வாங்கினாலே 2-3 மாதத்துக்கு வடிவாக்கானும். கிழமையில் ஒருக்கா குட்டியான ஒரு கப்புக்குள்ளே ஒரு 5 நிமிஷம் ஊற விட்டுட்டு நிறைய மரக்கறி சேர்த்து அவிக்க எங்களுக்கு சத்தாவும் போயிடும், வயிற்றுக்கு லேசாகவும் இருக்கும், அதே நேரத்தில் கொஞ்சம் பாவிச்சதாகவும் போயிடும். கைகுத்தல் அரிசிக்குள்ளே போட்டு சமைக்கிறதுக்கண்டு உருளைக்கிழங்கை வாங்கி வச்சுட்டு அதை மறந்தே போயிட்டேன். பூசணிக்காயும் வாழைக்காயும் போஞ்சியும் நல்லா குட்டி குட்டியாக வெட்டி கைகுத்தல் அரிசியோட போட்டு அவிச்சிட்டேன். இதில் என்ன பிள்ளையண்டா கைகுத்தல் அரிசி வேலைக்கு அவிஞ்சிரும். இதால் தண்ணி நாங்கள் அரிசிக்கு வந்து கொதிக்க வைக்க இந்த மரக்கறியையும் போட்டு கொதிக்க வச்சுட்டு அதுக்கு பிறகு அரிசியை போட ரெண்டும் சரி சமமாக அவியும். இன்றைக்கு நான் மறந்து போய் என்ன செஞ்சேன், அரிசியை போட்டுட்டு அதுக்கு பிறகு மரக்கறியை போட்டு விட்டேன். அரிசி அவிஞ்சிட்டுது, மரக்கறி அவியவே இல்லை. இந்த அரிசி சமைக்க கொஞ்சம் களி ஆயிட்டுது, கொஞ்சம் தண்ணி கூடிட்டுதுன்றாலும் பிரச்சனையே இல்லை. அடுப்பு தணலில் விட்டுட்டு கொஞ்ச நேரம் இறக்கி ஆறின உடனே அப்படியே நோமலான பதத்துக்கு வந்துடும். ஒடியல் மாவு குழச்சி சாப்பிட்றதுக்காக இவர் அவற்றை அப்பாண்ட கடையில் ஒரு 5 கிலோ ஒடியலுக்கு சொல்லி வச்சிருந்தவர். அவர் அதை ரெடி பண்ணிட்டு கொண்டு போகலையோ, எப்போ கொண்டு போக போகிறீங்க திரிக்கலையோண்டு ஒரே கேட்டு கேட்டு ஆக்கினேன். நாங்களோ இல்லை, நாங்கள் இன்றைக்கு இங்கே இல்லை, நான் அந்த கடையில் நிற்கிறோம் இந்த கடையில் நிற்கிறோம், ஓடுபட்டு திரியிறோம், நேரம் இல்லை நேரம் இல்லையென்று எடுக்கவே இல்லை. ஒரு நாள் என்ன செஞ்சு விட்டார், கோவத்தில் அவற்றை வீட்டை கொண்டு வந்து வச்சுட்டு உங்களோட 5 கிலோவை கொண்டு வந்து வச்சாச்சு, நீங்கள் திரிச்சாலும் சரி விட்டாலும் சரின்னு சொல்லிட்டு போயிட்டார். சரி திரிப்பு மன்றம் எடுத்து கொண்டு வர மாமி சொன்னா, பிள்ளை இங்கே வாங்கோ, இது வந்து அப்படியே திரிக்கிறையில இதில் இருக்கிற அந்த மூள் வந்து உடைச்சு துண்டு துண்டாக எடுக்கணும், இல்லாட்டி கசக்குமெண்டு அதாலேயே திருப்பி காய விட்டு வச்சிருக்கிறேன். கரை ஆடைக்கு நல்லது, சர்வெக்சல் இருக்க பயமேனண்டு இந்த பீலா எல்லாம் நான் விட மாட்டேன். தேங்காய் உடைக்க அழுகின தேங்காய்க்கு உள்ளே இருந்ததெல்லாம் சிதறி உடுப்புல பட்டுட்டுது. அதால் ஓடி போய் டொப்பை மாற்றிட்டு வந்துட்டேன். யாரெல்லாம் கவனிச்சிங்களேன்னு சொல்லுங்க. முதல் வேறு ஒன்றோட ரெண்டு நாள், இப்போ வேறு ஒன்றோட நிற்கிறேன்னு சொல்லி. குதிரைவாளி அரிசி சமைச்சதாலேயே கண்டிப்பாக இவருக்கு அப்பளம் வேணும். இந்த அப்பள பழக்கத்தை கொஞ்ச நாள் நான் நிப்பாட்டி வச்சிருந்தேன். நான் கல்யாணம் செஞ்ச புதுசில் வீட்டையே இந்த அப்பளத்தை செஞ்சு செஞ்சு கொடுத்துட்டு அதுக்கு பிறகு இவர் ஒரு அப்பளம் சாப்பிட்றாருன்னு நிப்பாட்டி வச்சுட்டேன். இவருக்கு எந்த அளவுக்கு அந்த அப்பளம் போதேண்டா, ஒரு நாள் இவற்றை வீட்டை சாப்பிட்டு கொண்டு இருக்கேக்க திடீரெண்டே என் அம்மாவை கூப்பிட்டு சொன்னார், அம்மா எனக்கு பான் பிச்சு தாங்கோண்டு. பின்ன அவ சொன்னா, இல்லை பான் நான் விடிய தேத்தண்ணியோட சாப்பிட்டு பார்த்தேன்னா பழுதா போயிட்டுதாண்டு, அப்போ ரஸ்க் எடுத்து தாங்கோன்னு சொல்லி சொன்னார். சோறு சாப்பிட்றாயடா அப்புறம் என்னத்துக்கு ரஸ்கண்டாவே என் அம்மாவுக்கு அவர் சொன்னார், இல்லை அப்பளம் இல்லாமல் சாப்பிட இல்லாமல் கிடாக்க அதுதானண்டு. அப்போ தான் யோசிச்சேன் இந்த அப்பள பைத்தியத்தை திருத்தேலாதண்டு. சரி வீட்டிலேயே தொகையாக செஞ்சு கொடுத்து பதுக்கி பதுக்கி பொரிச்சு கொடுப்போம்னு ஒரு 1 கிலோ உளுந்து வாங்கினேன். வருஷ பிறப்பா நாற்று வடை சுடுறதுக்கு அரை கிலோ உளுந்து பறந்துட்டுது. மிச்சம் இருந்தது அரை கிலோ. அதில் அரை கிலோவை போட வழி இல்லை, 1/4 கிலோ தான் போட்டு செஞ்சேன். ஏனெண்டா இன்றைக்கு விடிய சூரியனை காணவே இல்லை. கஷ்டப்பட்டு தோச்சு போட்ட உடுப்புக்கு மேலே வெயில் படைக்க நான் நேரம் பார்க்க சரியாக 9:48. அதுக்கு பிறகு வெயிலையே காணையில். வெயில் இல்லையென்று நான் சமைச்சிட்டு கொஞ்சம் வெயில் வரைக்க சரி டக்குன்னு அப்பளத்தை செய்வோம்னு தான் செய்ய வலிக்கிட்டேன். உளுந்தை நல்லா பவுடராக அடித்து போட்டு பச்சை தண்ணியை விட்டு குழச்சி குழச்சி இந்த பூரிமா பதத்துக்கு எடுக்கணும். தண்ணி விட விட அது உறிஞ்சி கொண்டே இருக்கும். நல்லா பூரிமா பதத்துக்கு எடுத்த அப்புறம் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு உப்புத்தூளும் அதோட சில பேர் பெருங்காயத்தூள் சேர்க்கிறவன் எல்லாம் சேர்த்து நல்லா குழச்சி எடுத்துட்டு பூரிக்கு எப்படி பூரி கட்டியால் உருட்டி உருட்டி தட்டி எடுப்போமோ அது மாதிரி பூரி கட்டியால் உருட்டி உருட்டி தட்டி எடுத்து நல்லா மொறு மொரண்டு வெயிலில் முருக விட்டு காய விட்டால் தான் அப்பளம் நல்லா பொங்கி நல்லா டேஸ்ட்டாக வரும். இது செய்கிறது எனக்கு முதல் தடவை இல்லை, மூன்றாம் தேரம். முதல் 2 தடவையும் நல்லா வந்தது, நல்ல பாண்டல் வெயில். ஆனால் இந்த முறை மட்டும் வெயிலே இல்லை. இவர் சாப்பிட வந்துட்டு பசிக்குது பசிக்குது சாப்பாடை தாங்கொண்டு கேட்டு கொண்டிருந்தார்.
அப்பளம் இல்லாமல் சாப்பிடவும் மாட்டார். அதால் வேறு வழி இல்லாமல் பச்சை அப்பளத்தை தான் பொரிக்கிறதுக்கு தேடிக்கொண்டிருந்தேன் நான். தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு குதிரைவாளி அரிசி அதோட மரக்கறியையும் போட்டு நல்லா வேகினா பிறகு தேங்காய் பாலுக்குள்ளேயே கொஞ்சமாக புளிக்கொட்டையை போட்டு கரைச்செடுத்துட்டு கொஞ்சமாக உப்பும் போட்டுட்டு மிளகாய் தூளையும் போட்டுட்டு அப்படியே அடுப்பு தணலை விட்டு அடிக்கடி கிளறி விட்டால் சரி, நல்ல பதமாக வந்துடும். இது இப்போ ஈரப்பதமாக இருக்குது, சூடாக இருக்கிறபடியாக கொஞ்சம் ஆற விட்டால் கட்டியாக போயிடும். ஒரு மணித்தியாலம் வெயிலுக்கு காய வச்சுமே அப்பளம் உடையவே இல்லை. அதை முறிச்சு பார்க்குறேன்னு அது பிஞ்சு போய் வருது. சரி ஒன்றும் செய்யலாது, எதையே கொண்டே பொறிப்போம் எடுத்து பொறிச்சு கொண்டு கேட்க இவர் வந்து பார்த்துட்டு ஏன் அப்பளம் பொங்கி வரலையேன்னு கேட்டார். நான் சொன்னேன் இல்லை அது வடிவாக காயலையேன்னு. என்ன முதல் 2 தடவை செஞ்சு கொடுக்க அவர் வீட்டையெல்லாம் போய் பெருமையாக சொன்னவர், அவள் அப்பளம் எல்லாம் தானே செஞ்சு தந்தவளண்டு. அதால் அவருக்கு தெரியும் இது நான் புல விடையில இயற்கை நடத்திய புள்ளையண்டு. அப்பளத்தோட கொஞ்சமாக வாழைக்காய் பொரியலையும் பொறிச்சு ஒரு மாதிரி சமாளித்து சாப்பாட்டை கொடுத்துட்டு கொஞ்ச நாள் வீட்டை இல்லை. அதால் இந்த கோழிகள் எல்லாம் வந்து வாய்க்கால கிளறி தண்டை விளையாட்டை காட்டி வச்சிருக்குது. இந்த பக்கம் தண்ணி ஓடாட்டி முன்பக்கம் தண்ணி தங்கி நுழம்பு குடம்பி வந்துடும். அதால் வாய்க்கால மம்பட்டியால் தான் இழுத்து விட்டா. நிறைய பேர் கேட்குற அக்கா எப்போ பார்த்தாலும் நீங்கள் தேங்காய் உரிக்கிறீங்க, நீங்கள் மம்பட்டியால் எதன்றீங்களன்னு சொல்லி நான் அவரை சின்ன சின்ன வேலைகளுக்கு அவரை கேட்குறேல. ஆம்பளையும் சரி பொம்பளையும் சரி மனசளவுலையும் உடல் அளவுலையும் கொஞ்சம் ஒரு வேறுபாடு இருந்தாலும் எங்களால் செய்யக்கூடிய வேலையை செஞ்சிடணும். அவையை கண்டுட்டு இது ஆம்பளைகள் செய்யக்கூடிய வேலை, இது பொம்பளைகள் செய்யக்கூடிய வேலைன்னு ஒதுக்குறேல. இது நான் அம்மா பார்த்து தான் கற்றுக்கொண்டேன். அம்மா விறகு கொத்துவா, மம்பட்டியால் கொத்துவா, தேங்காய் உரிப்பா, எல்லாமே செய்வா. அதால் சின்ன சின்ன வேலையில இன்னொரு ஆள்கிட்ட நாடாமல் இருக்கிறது நல்லம். இது ஏன் வந்து இந்த கிடங்க கிண்டுறேன்டா, ஒரு மாதத்துக்கு முதல் அம்மா வீட்டை இருந்து ஒரு வாழைக்குட்டி ஒன்று கொண்டு வந்து நான் நட போறேன்னு சொல்லி அதை கொண்டு வந்து சாகடிச்சது தான் மிச்சம். அதுக்கு நேரமே வரையில. கிழங்கு மட்டும் தப்பி பிழைச்சி போயிருந்தது. சரி அதை இதில் நட்டு விட்டால் எங்களுக்கு குழா போடாட்டியும் வாழை இலை காய்ச்சி தேவைப்படுமோன்னு கொண்டு வந்து நட்டு விட்டுட்டேன். இந்த விடிய தூதுவளை இலை புடுங்கேக்க தான் பார்த்தேன். தூதுவளை சேப்புலேயே ஒரு இலை இருந்தது. இலையை பிடுங்கியும் போட்டேன். பிறகுதான் யோசித்தேன், சரி இருக்கட்டும், அது இருக்கிறதால என்ன வர போகுது, நல்லா வளர்ந்து பூத்து காய்ச்சா பிறகு என்னென்று பார்ப்போம்டா. அநேகமாக பாகல் இல்லாட்டி முசுட்டை கொடி என்று நிற்கிறேன். என்னென்று எனக்கு வடிவாக தெரியலை. இருந்த நேரத்தில் இந்த அளவில் தான் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த வேக்காலை க்ளீன் பண்ணி தண்ணியை வடிவாக தென்னைக்கு போவிட்டு ஒரு தேங்காய் 250 ரூபா விற்கிது. அதுவும் ஒரு கிலோ கணக்கில் விற்கிதாம். அப்போ அந்த தென்னையை வடிவாக கவனிச்சா தான் தேங்காய் வாங்குற காசை மிச்சம் பிடிக்கலாம். அம்மா வந்து நிறைய நாளாக இந்த மிளகா கண்டு நட்டு நட்டு பார்க்குறேன்னு சரி வருது இல்லையேன்னு சொன்னவா. அதையும் பிடுங்கி நாற்றுக்கு போட்டுட்டு அதுக்கு பிறகு பிலா எல்லாம் இந்த முறை காய்ச்சிருக்குது. சீசன் இல்லாத டைம் காய்ச்சா இங்கே வந்து நிறைய விலைக்கு கொடுக்கலாம். எப்படா இது முத்தும் பழுக்குமென்று பார்த்து கொண்டிருந்தேன். ஏதோ என்னால் இன்றைக்கு ஃப்ரீ டைம் கிடைச்சதில் எடுத்த வீடியோ தான் இது. இன்னொரு முறை இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். கண்டிப்பாக ஃப்ரீ கிடைச்சா.